நீங்கள் கேட்கவிருப்பது Jannal. எழுதியவர் Sundara Ramaswamy. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. நான் படுத்திருந்த கட்டில் சன்னல் அருகே கிடந்தது. சில மாதங்களுக்கு முன் ஒரு நாள் அந்தி வேளையில் இழைந்து இழைந்து படுக்கையில் போய் விழுந்தேன். பின்னால் எழுந்திருக்கவே முடியாமல் போய்விட்டது. இவ்வளவு நீண்ட நாட்கள் கட்டிலோடு கட்டிலாய் கிடக்க நேரும் என்று எண்ணவே இல்லை. ஐந்தாறு மாதங்களாய் விட்டன. இல்லை, இன்னும் அதிகமாகவே இருக்கும். என்னால் நிச்சயமாகச் சொல்ல முடியாது. இது எந்த மாதம் என்று எனக்குத் தெரியாது. தேதியும் தெரியாது, கிழமையும் தெரியாது. நீண்ட நாட்களாக சன்னல் அருகே கிடக்கும் இந்த கட்டிலில் விழுந்து கிடக்கிறேன். என் காலும் கையும் குச்சி மாதிரி ஆகிவிட்டன. உடம்பு இளைத்து விட்டது. ஒரு நாள் என் தங்கை கட்டிலின் பக்கத்தில் வந்து வெகுநேரம் என்னை இமைக்காமல் பார்த்துவிட்டு என்ன தோன்றிற்றோ தெரியவில்லை, அண்ணா, நீ பல்லி மாதிரி இருக்கிறாய் என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டது. கட்டிலிலிருந்து முழு உயரம் மேலே சென்று மீண்டும் பொத்தென்று விழுந்தது போல் இருந்தது எனக்கு. நான் என்னை கண்ணாடியில் பார்த்து வெகு நாட்களாகிவிட்டன. எனக்கு கண்ணாடி கொண்டு தருவாரில்லை. ஒரு தடவை என் முகத்தை பார்த்து கொள்ள ஆசை. மனதிற்குள் ஒரே நமைச்சல். நான் சொல்லுவது யாருடைய செவியிலும் விழவில்லை. ஒருவேளை நான் என் முகத்தை பார்த்தால் கண்ணீர் சிந்துவேன் என்று எண்ணுகிறார்கள் போலிருக்கிறது. இருந்தாலும் ஒரு தடவை என் முகத்தை பார்த்துக் கொள்ள கொள்ளை ஆசையாக இருக்கிறது. விலா எலும்புகள் கூடை பின்னல் மாதிரியாகிவிட்டதால் கனமான பஞ்சு மெத்தை உருத்திற்று. சதை வற்ற வற்ற எலும்புகள் துருத்திக் கொண்டு
Sample complete. Ready to continue?